ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா sixth standard first term first இயல் இன்ப தமிழ் லெசனோட கொஷின் ஆன்சர் ஒன் வேர்டாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். செகண்ட் கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஸ் ஆக வேண்டும் அசதி. தேர்ட் கொஸ்டின், நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்து எழு எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். செகண்ட், இன்ப தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோள், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். நெக்ஸ்ட், ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு பேர் நேர், அமுதென்று, நிலவென்று, நீர் உயிருக்கு விளைவுக்கு. குருவினா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? அதில் ஒரு சின்ன கரெக்ஷன், அமுது, நிலவு, மனம். செகண்ட் கொஸ்டின், நீங்கள் தமிழோடு எதனோ எதனோடு ஒப்பிடுவீர்கள்? நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? ஆன்சர், தேன், தங்கம், கரும்பு, சந்தனம், அமுதசுரபி போன்றவற்றோடு தமிழை ஒப்பிடுவேன். அடுத்து சிறுவினா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. இது நம்ம பேஜ் ஃபர்ஸ்ட் பேஜில் இந்த பாட்டில் ஃபர்ஸ்ட் டூ லைன்ஸ் தான் இதுக்கு ஆன்சர். ஆன்சர் பார்ப்போமா? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்ப்போம். செகண்ட் கொஸ்டின் புக்கில் கிடையாது. ஸோ ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கோங்க, இல்லைன்னா பக்கத்துலலாம் எழுதிக்கோங்க. சரியா? செகண்ட் கொஸ்டின், சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது?
நான் ரீட் பண்ணுறேன், நீங்கள் ஒரு பேப்பர் இல்லைன்னா நோட்டில் எழுதிக்கோங்க. நீரின்றி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீரின்றி வேளாண் தொழில் நிகழாது. செகண்ட் பாயிண்ட், நீர் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் போன்றது. தேர்ட் பாயிண்ட், நீரினால் விளையும் விளைச்சலினால் மக்கள் பயன் பெறுவர். சிந்தனை வினா பார்ப்போம். சிந்தனை வினாவும் அதே போல தான், புக்கில் ஆன்சர் கிடையாது, எழுதிக்கோங்க. வேல் என்பது ஒரு ஆயுதம். தமிழ் ஏன் வேலோடு ஒப்பிடப்படுகிறது? ஆன்சர் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேல் கூர்மையான ஆயுதம். அதே போல் தமிழ் மொழியிலுள்ள இலக்கியங்கள், பாடல்கள், கவிதைகள் கூர்மையான கருத்துக்களை கொண்டு நல்வழிப்படுத்தப்படுகிறது. செகண்ட் பாயிண்ட், ஆகவே தமிழ் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது. அதேபோல் கத்தியின் முனையை விட பேனாவின் முனை கூர்மையானது என்ற பழமொழியும் இதனையே விளக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட் இயரில் உள்ள ஒன் வேர்ட் பொறுத்துக கொஷின் ஆன்சர்லாம் நம்ம பார்த்துட்டோம். எனி டவுட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.